நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news tamil.
தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் வாக்காளர் அடையாள அட்டை மற்றும் அனைத்து ஆவணங்கள் இருந்தும் வாக்காளர் வாக்களிக்கும் உரிமை இல்லை என்று அதிகாரிகள் திருப்பி அனுப்பியதாகவும், இதனால் தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் சாலை மறியல், வாக்குவாதம் என பல்வேறு அசம்பாவிதங்கள் நடைபெற்றது. இதில் குறிப்பாக சென்னை கொடுங்கையூர், புழல், லட்சுமிபுரம், மாதாவரம் ஆகிய பகுதிகளில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோருக்கு அனைத்து அடையாள அட்டைகளும் இருந்தும் வாக்களிக்கும் உரிமை இல்லை என்று அதிகாரிகள் கூறியதால் ஆத்திரமடைந்துள்ளனர். இதனையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த வாக்காளர்கள்.
வந்து இல்லை, உங்கள் பேரெல்லாம் எடுத்துகிட்ருக்கோம். இருபது முப்பது வருஷத்துக்கு மேலே இருக்கும்.
இதுக்கு முன்னாடி இப்போ நீங்கள் போய் கேட்கும்போது இப்போ நீங்கள் போய் கேட்கும்போது என்ன சொல்கிறாங்க?
நாங்கள் வாக்குறுதி போட்டிருக்கோம். இப்போ பாராளுமன்ற இல்லை, உங்கள் பேரெல்லாம் எடுத்துட்டோம் அப்படின்ட்டு.
ம்.
எல்லாருக்கும் இருக்குது, எனக்கும் இருக்குது, எங்கள் ஹஸ்பண்டுக்கும் இருந்தது.
இப்போ இப்போ
இப்போ இல்லை, ரெண்டு பேருக்குமே இல்லை. எங் எங்கள் பொண்ணுக்கு மட்டும் இருக்குது, அது மட்டும் போட்டு வந்திருக்கு.
ஓட்டு உரிமை இல்லைன்றாங்க. சரி.
நாங்கள் இந்த எலெக்ஷனில் ஓட்டு போடணும்னு ரொம்ப ஆர்வமாக இருந்தோம். அது இல்லைன்னொன்னே எங்களுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு.
வணக்கம், என் பேர் சரத்குமார். நான் இங்கே ஒரு முப்பது வருஷமாக இருக்கேன் முத்தமிழர் பகுதியில். எல்லா ஓட்டிங் இதுலேயும் சிஸ்டம்லேயும் வந்து நான் கேஷ் பண்ணியிருக்கேன். எல்லா வருஷமும் வந்து எப்போ போகலாம் வந்து எலெக்ஷன் நடந்திருக்கும், நான் கேஷ் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நான் ஆன்லைனில் செக் பண்ணும்போது என்னுடைய நேம் வந்து ரிமூவ் ஆகிருக்கு. அது எதனால், எந்த காரணத்தினாலன்னு சொல்லிட்டு தெரியல. அண்ட் then நான் வந்து அந்த ஓட்டிங் போலிங் ஏரியாவுக்கும் போயிட்டு வந்தேன். அங்கே போகும்போதும் பார்த்தேன், அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா வந்து இல்லை, லிஸ்ட்டில் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சார் ஓகே சார், என்கிட்ட என்னோடய நேஷ்னல் ஐடி இருக்குது, ஆதார் ஐடி இருக்குது, அது இல்லாமல் வந்து ஓட்டர் ஐடியும் இருக்குது. ஆனால் வந்து எதுக்கு என்ன பர்மிட் பண்ண மாட்டீங்கன்னா வந்து லிஸ்ட்டில் இல்லை, நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து அதை இது ஓட் பண்ண விடல. நான் எவ்வளோ நான் அவங்ககிட்ட பேசி பார்த்துட்டேன். ப ஆனால் வந்து அவங்க ரிமூவ் பண்ணியிருக்கிறதுனால வந்து என்னால் வந்து எதுவும் பண்ண முடியாது, இது வந்து நீங்கள் நெக்ஸ்ட் எலெக்ஷன் தான் போட முடியும் அப்படின்ட்டாங்க. நான் ஆஸ் அ என்ன சொல்கிறது, ஒரு சிட்டிசன் ஆஃப் இந்தியா ஒரு பார்லிமெண்ட் எலெக்ஷனில் வந்து என்னால் வந்து கேஷ் பண்ண முடியலன்றது எனக்கு ரொம்ப ஒரு கஷ்டமாக இருக்குது. இது வந்து இருக்கிற வந்து ஃபோர் இயர்ஸ்க்கு ஒரு தடவை தான் வந்து இந்த ஓட்டிங் இது. அது வந்து நம்ம நம்ம சிட்டிசன் ஆஃப் இந்தியா தான் வந்து தீர்மானிக்கணும். அப்படி இருக்கும்போது இவங்க இருக்கிற எல்லா லிஸ்ட்லேயும் வந்து அவங்க ஒழுங்காக பார்க்காம இருக்கிற ஒவ்வொருத்தராக வந்து ரிமூவ் பண்ணிட்டே இருந்தால் நல்லது இல்லை. இப்போ வந்து நான் கேட்குறேன், இப்போ எல்லா மீடியாலேயும் சரி, இல்லை வேறு நியூஸ் சேனல்ஸ்லையும் சரி, உங்கள்கிட்ட வந்து லிஸ்ட்டில் இல்லைனா கூட வந்து ஓட்டர் ஐடியோ இல்லை வந்து உங்களோட நேஷ்னல் ஐடி ஏதாச்சும் இருந்தால் அதை வச்சு நீங்கள் ஓட்டை கேஷ் பண்ணலான்றாங்க. ஆனால் அங்கே போயிட்டு நான் கேட்கும் போது வந்து எனக்கு அப்ரூவல் கொடுக்கல. அவங்க வந்து அதை ரிஜெக்ட் பண்ணி, இல்லை சார் லிஸ்ட்டில் இல்லாதனால நீங்கள் பண்ண பண்ண முடியாது, நெக்ஸ்ட் எலெக்ஷனில் வேணால் அதுவும் நீங்கள் போயிட்டு திருப்பி வந்து அப்ளை பண்ண ஓட்டர் ஐடிக்காக அப்படின்னு. எத்தனை தடவை வந்து நான் அப்ளை பண்ண முடியும்? ஒரு அப்ளை பண்ணுறது ஓட்டர் ஐடி வந்து ஒரு தடவை அப்ளை பண்ணிட்டு அதுதான் வந்து என்னுடைய வந்து அட்ரஸ் ப்ரூஃப் எல்லாத்துக்குமே வச்சுட்டு இருக்கிறது. இப்போ தான் ரீசெண்டாக லாஸ்ட் எலெக்ஷனில் வந்து நான் அப்ளை பண்ணி புது ஐடியும் வாங்கினேன். இப்போ இருக்கிறது லேட்டஸ்ட் ஐடி தான் என்கிட்ட இருக்கிறது ஓட்டர் ஐடி. எத்தனை தடவை வந்து ஒரு சிட்டிசன் ஆஃப் இந்தியா வந்து ஓட்டர் ஐடி வந்து வாங்க முடியும்?
அங்கே போய்ட்டு அவங்ககிட்ட கேட்டாலும் சரி, எனக்கு வந்து ஒரு ப்ராப்பர் ரெஸ்பான்ஸ் இல்லை. இல்லை சார், நாங்கள் எதுவுமே பண்ண முடியாது, அடுத்த தடவை தான் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான சூழ்நிலை நான் என்ன பண்ண முடியும்னு சொல்லி சொல்லுங்கள். இது வந்து டோட்டலி ஒரு டிசப்பாயின்மெண்ட் ஃபார் இந்தியா. இந்த மாதிரி இருக்கு. இது அதுவும் வந்து ஒரு இது பார்லிமெண்ட்ரி எலெக்ஷன், லோக்கல் எலெக்ஷன் கூட இல்லை, ஸ்டேட் எலெக்ஷன்லாம் இல்லை. இந்த எலெக்ஷன்லேயே வந்து இந்த மாதிரி வந்து நிறைய பேரோட நேம்ஸ் வந்து ரிமூவ் ஆகிட்டு அங்கேயே வந்து அவங்க சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அங்கே ஆனால் வந்து யாருமே அலோவ் பண்ணல. யார் வந்து அவங்களோட நார்மல் ஃபார்மில் வந்து லிஸ்ட்டில் வந்து நேம் இருக்கோ அவங்களோட நேமை மட்டும்தான் வந்து அவங்க அலோவ் பண்ணுறாங்க ஓட் போடுறதுக்கு. மற்றவங்க எவ்வளோ பேசினாலும் சரி அவங்கள எதுவுமே அலோவ் பண்ணவே இல்லை. நானும் இவ்வளோ தூரம் பேசிட்டு வந்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் என் ஃபேமிலி மெம்பர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் மெம்பர்ஸு, அதில் ரெண்டு பேருக்கு வந்து எங்கள் அப்பா அம்மாவுக்கு வந்து இருக்குது, அவங்க வந்து கேஷ் பண்ணாங்க. ஆனால் நாங்கள் மூணு பேர் வந்து இது பண்ணும்போது வந்து இல்லை உங்களோட பேர் வந்து லிஸ்ட்டில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட பேரையும் வந்து எடுத்துட்டாங்க. ஸோ அவங்ககிட்ட நான் ப்ராப்பராக எல்லாத்தையுமே கேட்டேன். கேட்டேன் என்ன சார் ரீசன்னா, இல்லை சார் நாங்கள் போயிட்டு சர்வேக்கு போயிருக்காங்க, சர்வேக்கு போயிட்டு அந்த இடத்துல வந்து எங்களுக்கு கிடச்சது வந்து இதுதான் கிடச்சிருக்கு. அப்படி இருக்கும்போது வந்து நாங்கள் என்ன பண்ண முடியும், எங்களால் வந்து எங்ககிட்ட இருக்க லிஸ்ட்டில் மட்டும்தான் நாங்கள் அலோவ் பண்ண முடியும். அது அவங்க அலோவ் பண்ணக்கூடாது. இது பார்லிமெண்ட்ரி எலெக்ஷனு, இது வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து அவங்க ஏதாச்சும் ஸ்டெப்ஸ் எடுத்து அவங்க ஏதாச்சும் பண்ணணும். அதை விட்டுட்டு வந்து இவங்க வந்து நான் தான் லிஸ்ட் எடுத்தேன், ஆனால் லிஸ்ட்டில் இருக்கிறவங்க தான் அலோவ் பண்ண முடியுன்றது இது ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இந்த மாதிரியான சூழ்நிலையை வந்து மாறணும் இந்தியாவில்.
இல்லை, நான் நான் என்ன கேட்குறேன், செத்தா போயிட்டு நாங்கள்.
எலெக்ஷனில் மு முன்னாடி இது பண்ணணும், சரிங்களா? அப்படி இருக்கும்போது வந்து நிறைய விஷயம் நிறைய விஷயம் வந்து இங்கே இருக்கிற இந்த எலெக்ஷன் நடக்கும்போது இவங்க ப்ராப்பராக சரி பண்ணிகிட்டு இருக்கணும். சரி பண்ணாமல் இப்போ எலெக்ஷன் நடக்கும்போது வந்து நிறைய அங்கே இருக்கிறவங்களே பார்த்தா நிறைய பேர் டிசப்பாயின்மெண்ட் ஆகிட்டு வீட்டுக்கு திரும்புகிறாங்க. ஓட்டு கேஸ்ட் ஆகல, யாரும் ஓட் போட வர மாட்டாங்க அப்படின்னா ஓட் போட வரவங்களே வந்து தடுத்து நீ ஓட் போட முடியாமல் பண்ணால் அப்புறம் எப்படி வந்து ஓட்டிங் வந்து இதுவாகும், பர்சன்டேஜ் எப்படி அதிகமாகும்? Fifty percentage fifty five percentage தான் இருக்குன்றாங்க. ஓட் போட வரவங்களே எல்லாரும் திருப்பி அமிச்சா அப்புறம் எப்படி வந்து அவங்களால வந்து ஓட் போட முடியும்? இல்லை இப்போ ஓட்டிங் பர்சன்டேஜ் அதிகமாகும். இதனாலேயே வந்து யாருக்குமே இன்ட்ரெஸ்ட் வர மாட்டேங்குது. இது கொஞ்சம் வன்மையாக கண்டடி கண்டிக்கிறேன். இது கன்ஃபார்மாக ஏதாச்சும் எலெக்ஷன் கமிஷன் பார்த்து ஏதாச்சும் ஸ்டெப் எடுக்கணும். Thank you.
Sir, நான் ஓட்டு போட ரெண்டாவது பிளாக்கில் போயிருந்தேன், முத்தமிழ் நகரில் முப்பத்தஞ்சாவது வார்டு. எனக்கு என் ஒய்ஃபுக்காக ஓட்டு போடுறது போயிருந்தோம். ஓட்டு போட போகும்போது பார்த்தீங்கன்னா எங்கள் பேர் டிலீட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் அந்த வீட்டில் இல்லைன்னு சொல்லிட்டு டெலீட் பண்ணிட்டேன்னு சொல்கிறாங்க. என்னுடைய ஆதார் கார்டு அங்கே தான் இருக்குது, எல்லாமே இருக்குது. எங்கள் அப்பா இறந்து பதினாலு வருஷம் ஆச்சு. எங்கள் அப்பாவுக்கு ஓட்டு இருக்குது, ஆனால் எனக்கு ஓட்டு இல்லை. உயிரோடு இருக்க எனக்கு ஓட்டு இல்லைன்றாங்க. எங்கள் அப்பாவுடைய டெத் சர்டிஃபிகேட்லாம் நாங்கள் கொடுத்துருக்கோம், அது எப்போயோ டெலீட் ஆகிருக்கணும். ஆனால் எங்கள் அப்பாவுக்கு இருக்குது, எனக்கு இல்லை, எங்கள் அம்மாவுக்கு இல்லை, என் ஒய்ஃபுக்கெல்லாம் இல்லைன்றாங்க. அப்புறம் எப்படி நாங்கள் என்ன பண்ணுறது? எங்களுக்கு ஓட்டு உரிமை எங்களுக்கு வீணாக போச்சுன்னா அப்புறம் பிரயோஜனம்? உயிரோடு இருக்கக்கூடிய எனக்கு விஷயம் இல்லை.
இல்லை, இப்போ என்ன,
டிஎம்கே ஓட்டு போட்டிருக்கேனே, எல்லாம் ஓட்டு போட்டிருக்கேனே, இது வரைக்கும் நான் ஓட்டு மிஸ் பண்ணதே கிடையாது. இது வரைக்கும் ஓட்டு மிஸ் பண்ணதே கிடையாது.
இப்போ நீங்கள் அங்கே போய் கேட்கும்பொழுது அவங்க தரப்பில் என்ன சொல்கிறாங்க?
அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உங்கள் லிஸ்ட் அவுட்டில் உங்கள் பேர் இல்லை சார், டெலிட் பண்ணிட்டுருக்காங்கன்றாங்க. எப்படி டெலிட் பண்ணுவாங்க? நானாக கேட்குறேன், நான் இது எந்த ஊரில் இருந்தாலும் எந்த ஊர்லேருந்து வந்து இங்கே வந்து இருந்துட்டு ஓட்டு போட்டு தன்னுடைய ஊருக்கு போகிறாங்க. அப்போ அவங்க பேர் டெலிட் பண்ண வேண்டியது தானே? ஐடியில் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருக்குமே வந்து இங்கே இந்த வீட்டை இந்த ஊரில் சொந்த வீடு இல்லையா? அவங்க ஊரில் போய் எப்படி ஓட்டு போடுறாங்க? நான் இந்த ஊர்லேயே பிறந்து இங்கே இருக்கிறேன். யூபிக்காரங்க, பி பீகார்காரங்க எல்லாருக்கும் ஓட்டு இருக்குது. தமிழ்நாட்டில் பிறந்த எனக்கு ஏன் ஓட்டு இல்லை? எப்படி டெலிட் பண்ணலாம் நீங்கள்? காரணம் நான் டெலிட் பண்ண காரணம் என்ன சொல்லுங்கள் பார்க்கலாம். சார், எனக்கு நான் ஓட்டு போடணும் சார். இதை இன்னும் விட்டோன்னா என்னுடைய உரிமை போன மாதிரி தான் சார். எல்லாத்தையும் தூக்கி விசிலடிக்க வேண்டியதான். எனக்கு தேவை தேவையில்லை. அரசாங்கத்துடைய எந்த விஷயத்தையும் தேவையில்லை எனக்கு.
எல்லாத்தையும் விசில் அடிக்க வேண்டியதானே? எல்லாமே இருக்குது. என்னுடைய வாக்காளர் அடையாள ஆதார் கார்டு எல்லாம் ஒரே அட்ரஸில் இருக்குது எனக்கு. தேர்தல் அதிகாரி எங்கே யார்கிட்ட போய் கேட்க சொல்கிறீங்க? எங்களுக்கு தெரியாதுன்றாங்க. யாரை போய் கேட்டாலும் எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், நீங்கள் அங்கே போய் பேசுங்க, இங்கே போய் யார் போய் கேட்குறது? இது யார்கிட்ட போய் புகார் கொடுக்குறது நான் கடைசி நேரத்தில்? அப்புறம் என்னுடைய ஓட்டு நான் எங்கே பதிவு பண்ணுறது? சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள். நான் என்ன பண்ண முடியும் என்னால்? இது என்னுடைய முக்கியமான ஒரு உரிமை, என்னுடைய உரிமை சார் இது. நான் இந்த நேரத்தில் என்னுடைய உரிமை கோட்டை விட்டேன்னா அதுக்கப்புறம் நான் வேறு எங்கே போய் என்ன கேட்க முடியும்? இது கூட பதிவு பண்ணுறதுக்கு காரணம் என்னென்னா, நான் உயிரோடு இருக்குன்றதை காட்டுறதுக்காக பதிவு பண்ணுறேன். உயிரோடு இருக்கும்போது என்னோடய ஓட்டு இல்லைன்றீங்க. நான் எந்த இதில் இருந்தால், நான் தமிழ்நாட்டில் பிறந்தவங்க, இதே இந்த ஏரியாவில் இந்த வீடு வீடு மாறிங்கன்னா சொந்த வீடு வச்சா ஓட்டு போட முடியும்? நான் வாடகை வீட்டுக்காரங்களாம் ஓட்டு உரிமை இல்லையா? அப்போ இது நல்ல ஒரு முடிவு வேணும் சார். எனக்கு இன்றைக்கி ஓட்டு போட்டே ஆகணும் sir. Nine forty nine nine இது ஃபார்ம் இருக்குன்றாங்க, அது போய் கேட்டால் அதுவும் இல்லைன்றாங்க. அப்போ நான் ஓட்டு போடுறதுக்கு எனக்கு உரிமை வேணும். இனி நான் ஓட்டு போடணும், அதுக்குண்டான நடவடிக்கை எடுக்கணும் சார். எதுவுமே எதுக்கும் பதில் சொன்னால் சார் சொல்ல முடியும். சார் உங்கள் ஓட்டு இல்லைன்னா இதுக்கு அதுக்கு அந்த ஆப்ஷன் போங்கன்னு சொல்லணும். எதுவுமே சொல்ல மாட்டேன்றாங்களே சார். சொன்னால் தான் சார் அடுத்த அந்த ஆப்ஷன் நான் போக முடியும், இல்லை அதுக்கு முயற்சி பண்ண முடியும் நான். அதுக்கு எந்த ஒரு இதுவும் இது இல்லையே.